வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாத் உளுந்தூர்பேட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் திடீர் ஆய்வை மேற்கொண்டார். இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாத் திடீர் ஆய்வை நடத்தி வருகிறார். முதலில் மகளிர் விடுதிக்கு சென்று அங்குள்ள சமையலறை, கழிவறை மற்றும் மாணவிகள் தங்கியுள்ள இடங்கள் நன்றாக சுத்தமாக உள்ளதா என்பதை மாணவிகளிடம் கேட்டு அறிந்தார். விடுதி தூய்மை மற்றும் உணவு தயாரிக்கும் இடங்களிலும் ஆய்வு நடத்தினார். பின்னர் நெடுஞ்சாலைத்துறை தற்போது சிப்கோ நிறுவனத்திற்கு செல்வதற்கான நான்கு வழிச்சாலை புதிதாக நிறுவியுள்ளது. அதனை பார்வையிட்டார். பின்னர் பில்லூர் கிராமத்தில் தோட்டக்கலை துறை சார்பாக காய்கறி பயிர்கள் வைத்துள்ள நிலங்களை பார்வையிட்டு விவசாயிகளிடம் குறைகளை கேட்டு அறிந்தார். இந்த நிகழ்ச்சியில் வருவாய் கோட்டாட்சியர், உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள், விவசாயிகள் உடன் இருந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.